வணக்கம், நான் கண்ணன் பேசுகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது கோல்டு அண்ட் சில்வர் அந்த ப்ரைஸோட இதெல்லாம் நம்ம செக் பண்ண போகிறோம். ஆஸ் யூஷுவல் எவ்ரி வீக் பார்க்குற மாதிரியே தான் கோல்டு எம்சிஎக்ஸ்லேருந்து முதல்ல ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ எம்சிஎக்ஸில் எப்படி இம்பேக்ட் ஆயிருக்கு இப்போது அப்படின்ற மாதிரி பார்க்கும்போது, யூஎஸ் டேரிஃப் வந்து 500% அவங்க சொல்லியிருக்கிறதால உண்டான ஒரு panic and US dollar appreciate ஆகிறது and geo political tension with Greenland அவர் வந்து பிடிக்க போகிறேன்னு சொல்கிறதும், இதுக்கு முன்னாடி கொலோஸ்விக்கா பிடிச்சதும், இதெல்லாம் வந்து ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷனில் ஆட் ஆயிருக்கு. இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் என்ன பண்ணுதுன்னா, இதெல்லாம் வந்து huge opportunity in gold and சில்வரில் தான் கண்டிப்பாக ரியாக்ட் ஆகும். ஏன்னா அன்சர்டனிட்டி இன் மார்க்கெட் அப்படின்னும் போது டெஃபினட்டாக வந்து ஆயில் அண்ட் கோல்ட் சில்வர் இதில் தான் வந்து ஃபர்தர் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து போயிட்டுருக்கும். ஸோ இதனால் நம்ம வந்து கோல்டு அண்ட் சில்வரை வந்து டெஃபினட்டாக வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி கீழே இறங்கும் போது வாங்குறது better for a long term perspective. So MCX gold பொறுத்தளவுக்கு க்ளோஸ் ஆகிருக்கிறது 1,38,890, 1,38,819க்கு க்ளோஸ் ஆகிருக்கு கோல்டு எம்சிஎக்ஸ் பொறுத்தளவுக்கு. 5th Jan, 5ஆம் தேதி ஜனவரி லோ வந்து 1,36,300. That is நம்ம வந்து மண்டே ப்ரைஸ் பற்றி பேசுகிறோம். மண்டே வந்து எம்சிஎக்ஸ் ப்ரைஸில் வந்து பார்த்திங்கன்னா, எம்சிஎக்ஸ்ன்றது 24 carat gold, 10 gram gold, அதாவது 1,36,300. அது பிரேக் ஆகாமல் மார்க்கெட் ஹை வந்து 1,40,465க்கு போயிருந்தது. அந்த ஹைக்கு போன மார்க்கெட் இப்போ க்ளோஸ் ஆகிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 1,39,550. ஸோ இது என்ன இண்டிகேட் பண்ணுதுன்னா, போன வாரத்தோட லோவே பிரேக் பண்ணாமல் மார்க்கெட் மேலே போகிறதால என்னோட கணிப்பு பிரகாரம் இந்த 1,40,465 தாண்டறதுக்கு there is a huge probability அப்படின்னு எம்சிஎக்ஸ் கோல்டு. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி சொன்ன ஆல் டாட்ஸ் நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா, யூஎஸ் டேரிஃபு, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு US dollar appreciation, geo political tension, இதெல்லாம் வந்து பார்க்கும்போது கோல்டு வந்து chances to move up trend அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். ஸோ இது முதல்ல 22 கேரட்டை நம்ம வந்து கம்பேர் பண்ணி பேசும்போது, 22 கேரட் கோல்டை பேசும்போது, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ப்ரீவியஸாக ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி வந்த லோ 12,380, போன வாரம் வந்த லோ 12,570. ஆன் 22 December, நான் எப்பவும் டேட்டோட சொல்கிறேன், 22 December 12,570 low வந்திருக்கு. இந்த வாரம் இப்போ முடிஞ்ச வாரத்தில் பார்த்தீங்கன்னா 12,750 தான் வந்து லோ வந்திருக்கு. அது 8ஆம் தேதி ஜனவரி வந்து 2026இல் லோ வந்திருக்கு. ஸோ இது என்ன இண்டிகேட் பண்ணுதுன்னா, கம்மிங் வீக்கில் இனி வரும் வாரத்தில் 12,750க்கு கீழே போனால் மட்டும்தான் 12,570க்கு மார்க்கெட் போகலாம். அப்படி இல்லாட்டி 12,380, 570 பிரேக் பண்ணால் மட்டும்தான் 12,380க்கெல்லாம் ப்ராபபிலிட்டி இருக்கும். சப்போஸ் மார்க்கெட் 12,750 வராமல் போகும் பட்சத்தில் திரும்பவும் 13,020 29ஆம் தேதி டிசம்பர் அன்னைக்கு 13,020 போன ஹைக்கு பிரேக் பண்ணுறதுக்கு there is a huge probability அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி டே பை டே நம்ம வந்து கவனிக்கும் போது நம்ம ஒவ்வொரு லோவையும் நம்ம மைண்டில் வச்சுட்டு அந்த லோ பிரேக் ஆகும் பட்சத்தில் நம்ம கீழே இறங்குறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்குது. அப்படி இல்லாட்டி அந்த லோவே பிரேக் ஆகலை அப்படின்னா டெஃபினட்டாக ஹையர் சைடில் போகிறதுக்கு தான் ப்ராபபிலிட்டி இருக்குதுன்னு நம்மளே ஒரு அசம்ஷன் பண்ணுறோம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம அக்குமுலேட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கலாம். குறைஞ்சா மட்டும்தான் வாங்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை, குறையறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க ஆரம்பிக்கணும். அதுவும் ஒரு பாயிண்ட்டு தான் உங்களுக்கு. ஸோ 5ஆம் தேதி ஜனவரி பார்த்தீங்கன்னா 22 கேரட் கோல்டு வந்து 1 கிராம் வந்து 12,760. 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 1 கிராம் கோல்டு 12,830. 7ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 12,800. 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 12,750. அதுதான் வந்து போன வாரத்தோட லோ. 9ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 12,800. 10ஆம் தேதி மறுபடியும் 12,900 போயிருக்கு. ஸோ ஹை வந்து 13,020ன்னும் போது 120 ரூபா இங்கேருந்து மேலே போச்சுன்னா மறுபடியும் ஹையை கட் பண்ணுறதுக்கு there is a huge probability. அதுதான் நான் எம்சிஎக்ஸ்லேயும் சொல்லியிருந்தேன். இந்த லோ கட் ஆகாது, போன வாரத்தோட லோ பிரேக் ஆகாமல் மேலே போகும்போது ப்ரீவியஸ் ஹை வந்து பிரேக் பண்ணுறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்கா மாதிரியே 22 கேரட் கோல்ட்லேயும் வந்து 13,020 பிரேக் பண்ணி மேலே போகிறதுக்கு there is a huge probability because of the uncertainty. எல்லாமே நான் சொன்னதை நீங்கள் டாட்ஸ் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். சில்வர் பொறுத்தளவு எம்சிஎக்ஸ் சில்வர் வந்து வெரி வெரி வாலட்டைல். நான் எப்பவும் சொல்கிற மாதிரி டெஃபினட்டாக வந்து ஃபார் லாங் டேர்ம் பெர்ஸ்பெக்டிவ் மேலே போகிறதுக்கு நிறைய ப்ராபபிலிட்டி இருக்குது. At the same time volatility வந்து கோல்டோட ஜாஸ்தி இருக்கும் சில்வரில் எப்போவுமே. ஏன்னா அது அந்த அளவுக்கு வந்து மூவ் ஆகி போயிருக்கு, ரொம்ப ஃபாஸ்ட் மொமெண்டம் கொடுத்துருக்கு. கோல்டை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களாலே வந்து இந்த கோல்டு வந்து லாஸ்ட் இயர் போன அப்சைட் பொட்டன்ஷியலை வந்து அவங்களாலே ப்ரிடிக்ட் பண்ண முடியல. ஏன்னா ஸோ ஃபாஸ்டஸ்ட் மொமெண்டம்னு அவங்களே சொல்கிறாங்க, சர்ப்ரைசிங்காக தான் இருந்ததுன்ற மாதிரி. ஸோ சில்வரில் வந்து அதே மாதிரி அதை விட பயங்கர surprising silver. At the same time சில்வரில் high volatility இருக்குன்றது வந்து ஆல்ரெடி சொல்லிட்டு இருக்காங்க. நானும் வாரம் வாரம் உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். 5ஆம் தேதி வந்து லாஸ்ட் மண்டே, இந்த வாரத்துக்கு திங்கட்கிழமையோட ப்ரைஸை வந்து 8ஆம் தேதி 5ஆம் தேதி லோ ப்ரைஸை வந்து 8ஆம் தேதி பிரேக் பண்ணியிருக்கு சில்வர் மார்க்கெட். பிரேக் பண்ணிவிட்டு மறுபடியும் மேலே வந்துருச்சு. ஸோ அதுதான் சொல்கிறேன் ஹை வாலட்டாலிட்டி. ஏன்னா இப்போ அந்த மண்டேயோட லோவை பிரேக் பண்ணிவிட்டு மேலே வர்றதுன்றது அந்த அளவுக்கு பையிங் ப்ரெஷர் இருந்தால் தான் வர முடியும். பட் கோல்டில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு இதுவே கொடுக்கல, அவ்வளோ பெரிய வாலட்டாலிட்டி கொடுக்கல. சில்வரில் வந்து லோ கட் பண்ணிட்டு திரும்பவும் அந்த சேம் டே தேர்ஸ்டேயை வந்து மேலே வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கான். ஸோ ஆஸ் ஆஃப் now என்ன க்ளோஸ் ஆகிருக்குன்னா எம்சிஎக்ஸ் சில்வர் பொறுத்தளவு 2,52,725. இப்போது இதுவும் டார்கெட் ரீச் பண்ணுறதுக்கு 2,59,692 வந்து highest target, life high. So அதை கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி மேலே கொண்டு போகிறதுக்கு தான் வந்து ப்ராபபிலிட்டி இருக்கும். Because of the tensions, huge volatility இருந்தாலும் வந்து இதுவும் மெதுவாக மூவ் ஆகிறதுக்கு there is a huge probability. Silver daily பார்க்கும் போதும் 3 வாரத்துக்கு முன்னாடி வந்த லோ வந்து 210 ரூபா. போன வாரத்துக்கு முந்தின வாரம் 22 டிசம்பர் அன்னைக்கு வந்த லோ வந்து 231 ரூபா.
29 டிசம்பர் வந்த ஹை வந்து 281 ரூபா. இது வந்து ப்ரீவியஸ் டேட்டாவை நான் முன்னாடி சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போது 5ஆம் தேதி 266 ரூபா ஒரு கிராம் இருந்திருக்கு. 6ஆம் தேதி ஜனவரி 271 ரூபா, 7ஆம் தேதி ஜனவரி 277 ரூபா, 8ஆம் தேதி ஜனவரி 272 ரூபா, 9ஆம் தேதி ஜனவரி 268 ரூபா, 10ஆம் தேதி ஜனவரி அகைன் 275 ரூபா. ஹை வந்து 281 ரூபா. ஸோ 6 ரூபா தான் கேப் இருக்குது. இதுவும் வந்து there is a huge potential to break 281ன்றது தான் வந்து நமக்கு இங்கே இண்டிகேட் பண்ணுது. ஸோ வார வாரம் வந்த லோ பிரேக் ஆனால் மட்டும்தான் ஃபர்தர் லோக்கு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி நான் சொல்லிகிட்டே வரேன். ஸோ இப்போது முடிஞ்ச வாரம், லாஸ்ட்டாக இப்போ முடிஞ்ச வாரத்தில் வந்த லோ வந்து 5ஆம் தேதி வந்த 266. இந்த மாதிரி 5ஆம் தேதி வந்த 266 நம்மளோட சில்வர் அதில் வந்து பார்த்திங்கன்னா அதுதான் வந்து லோ. ஸோ 266 பிரேக் ஆனால் மட்டும்தான் 231க்கு ப்ராபபிலிட்டி இருக்குன்றதை நம்ம மைண்டில் செட் பண்ணி வச்சுக்கணும். அட் the same time 266 market வரல அப்படின்னா, 1 கிராம் சில்வர் 266 வரலன்னா 281 தாண்டி மேலே போகும்னு தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து அக்குமுலேட் பண்ணோம். நன்றி, வணக்கம்.